மே மாதம் 6ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அனைத்துலகோரே ஆண்டவரை ஆர்ப்பரித்து வாழ்த்துங்கள். ஆண்டவரை மகிழ்ச்சியுடன் வழிபடுங்கள். மகிழ்ச்சி நிறை பாடலுடன் அவர் திருமுன் வாருங்கள். ஆண்டவரே கடவுள் என்று உணருங்கள். அவரே நம்மை படைத்தவர், நாம் அவர் மக்கள், அவர் மேய்க்கும் ஆடுகள். நன்றியோடு அவர் தம் திருவாயில்கள் நுழையுங்கள். புகழ் பாடலோடு அவர் தம் முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நல்லவர், என்றும் உள்ளது அவர் தம் பேரன்பு, தலைமுறை தோறும் அவர் நம்பத்தக்கவர். திருப்பாடல் 100. திருப்பாடல் ஆசிரியரோடு இணைந்து கொண்டு, அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, அப்பா நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அனைத்துலகோரோடு இணைந்து உம்முடைய நாமத்தை நாங்கள் ஆர்ப்பரித்து மகிழ்ந்து பாடுகிறோம் ஐயா. உம் திருமுன் வந்து நீரே எங்கள் ஆயர், நாங்கள் உம்முடைய ஆடுகள் என்று அறிக்கையிட்டு உம்முடைய நாமத்தை, உம்முடைய உன்னத உயரிய நாமத்தை, எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை நாங்கள் உயர்த்தி பாடுகிறோம், துதித்து பாடுகிறோம், நன்றி சொல்லி பாடுகிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எல்லா விதமான ஆபத்திற்கும் தீங்கிற்கும் விலக்கி அப்பா உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து இந்த இரவு வேளையில மீண்டும் ஒரு விசையுமாய் ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்தில் எங்களை அமரச் செய்திருக்கிற உம்முடைய முகத்தை நோக்கி பார்த்து உமக்கு நன்றி சொல்லக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக உம்முடைய இரக்கத்துக்காக நன்றி ஆண்டவரே. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்டிருக்கிற சகல ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி. நினைப்பதற்கும் கேட்பதற்கும் மேலாக எங்கள் தகுதிக்கும் எங்கள் திறமைக்கும் மேலாக எங்களை நீர் ஆசீர்வதிக்கிற தெய்வமாய் இருக்கிறபடினால உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் அப்பா. அதிகாலை எழும் பொழுது பல்வேறு கவலைகள், பல்வேறு கலக்கங்கள் அப்பா, இந்த நாளை குறித்ததான, இந்த நாளை குறித்ததா இருக்கிற போராட்டத்தை குறித்ததான பயங்கள், கவலைகள், கலக்கங்கள், வியாதியை குறித்ததான பயங்கள் எங்கள் உள்ளத்துல இருந்திருக்கலாம் அப்பா. சில சூழ்நிலைகள், எப்படி இந்த சூழ்நிலைகளை சமாளிக்க போகிறேன், எப்படி இந்த நபரை சந்திக்க போகிறேன், எப்படி கடன்காரனுக்கு பதில் சொல்ல போகிறேன், எப்படி போராட்டங்களை சந்திக்க போகிறேன், எப்படி தோல்விகளை, நிந்தைகளை, அவமானங்களை சந்திக்க போகிறேன் என்று சொல்லி பல்வேறு பாரங்களோடு நாங்கள் இந்த இருதயத்தை ஆழத்திலிருந்து பல்வேறு பாரங்களோடு இந்த நாளை நாங்கள் தொடங்கி இருக்கலாம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாளுடைய இறுதி தருணத்துல உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கும் பொழுது நீங்க மட்டும் இல்லைன்னா, உங்க பிரசன்னம் மட்டும் எங்க கூட இருந்தில்லைன்னா அப்பா இந்த நாளை எங்களால வாழ்ந்திருக்க முடியாது. இந்த நாளுக்குரிய போராட்டங்களை எங்களால சந்தித்திருக்க முடியாது. உம்முடைய கரம் எங்களோடு கூட இல்லைன்னா நாங்கள் என்றோ எப்பொழுதோ மடிந்திருப்போம் என்று அறிக்கையிட்டு, நீங்க தான் எங்களை வாழ வைக்கும் தெய்வம் என்று அறிக்கையிட்டு, உங்க பிரசன்னம் இல்லாம எங்களால ஒன்றும் செய்ய முடியாது, உம்மை பிரிந்து ஒன்றும் செய்ய முடியாது என்று அறிக்கையிட்டு உம்முடைய சமூகத்துல நன்றி நிறைந்த இருதயத்தோடு நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. நீர் ஒருவரே பரிசுத்தர், நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர் என்று அறிக்கையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு நாளும் நீர் எங்களை நடத்துகிற விதம், நீர் எங்களை தூக்கி சுமக்கிற விதம், எங்களை வாழ்நாளை கூட்டி கூட்டி கொடுத்து எங்களை நம்பி எங்களுக்கு இந்த வாழ்க்கையை ஒவ்வொரு நாளும் புதிதாய் கொடுக்கிற அந்த அன்பு நினைக்கும் பொழுது இப்படியாய் நாங்கள் நினைவு கூறப்படுவதற்கும் அன்பு செய்யப்படுவதற்கும் நாங்கள் யார், நாங்கள் எம்மாத்திரம் என்பதை நினைவு கூறுகிறோம் ஆண்டவரே. அப்பா, எங்களுக்குள் இருக்கிறவர் நீர் பெரியவராய் பெரிய காரியங்களை செய்து கொண்டு வருகிறதற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம். அன்னை மரியாளோடும் விண்ணக கூட்டத்தினரோடும் எல்லா வானதூதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரோடும் இணைந்து ஐயா நீர் பரிசுத்தர், உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காக நன்றி ஐயா. அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் கூட நன்றி ஆண்டவரே. அப்பா, வாழ்க்கையின் பல்வேறு போராட்டங்கள், வாழ்க்கையின் பல்வேறு இழப்புகள், வாழ்க்கையின் பல்வேறு நிந்தை அவமானங்கள் எங்களை கீழே விழத்தாட்டுகின்றன ஆண்டவரே. ஆனால் அப்பா, நாங்கள் நிலை குலையாமல் இருக்கிறோம் என்றால், எவ்வளவு அக்கினியில நாங்கள் தூக்கி போடப்பட்டாலும், எவ்வளவு உளையான சேற்றை நாங்கள் வாழ்ந்தாலும், எவ்வளவு பெரிய அலைகள் எங்களுக்கு எதிராக எழும்பினாலும் ஆண்டவரே உம்முடைய கரம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி அப்பா. எப்படியும் நசுக்குவதற்கான, எப்பேற்பட்ட மதிலையும் தாண்டுவதற்கான அதிகாரம் அபிஷேகம் எங்கள் தலையில் வைக்கப்பட்டிருப்பதற்காக நன்றி. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா பெற்று கொண்டிருக்கிற ஆசீர்வாதங்களுக்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, துதிக்கு எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக நன்றி ஐயா. நான் உருவாக்கிய என் மக்கள் என் புகழை எடுத்துரைப்பர் என்ற வார்த்தையின் பிரகாரம் உம்மை துதிக்கும்படி உம்மை ஆராதிக்கும்படி ஒரு கூட்டத்தை நீர் எழுப்புவதற்காக நன்றி ஆண்டவரே. துதிகளின் மத்தியில் நீர் அசைவாடுவதற்காக நன்றி அப்பா. நாங்கள் துதிக்கும் பொழுது எரிகோ கோட்டைகள் உடைக்கப்படுவதற்காக நன்றி அப்பா. எங்களுக்கு எதிராக எழும்பி நிற்கிற எல்லா சிறை கதவுகளும் முறியடிக்கப்படுவதற்காக நன்றி ஐயா. இந்த ஜபத்தில் இணைந்திருக்கிற எல்லா பிள்ளைகளையும் உம்முடைய ரத்த கோட்டைக்குள்ள, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்குள்ள, உம்முடைய தூய ஆவியனுடைய நெருப்பு கோட்டைக்குள்ள நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே, மூடி முத்திரையிடுகிறோம் ஐயா. ஓப்பா, ஒவ்வொரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். இன்று நாளிலும் கூட முதல் வாசகத்தில் ஸ்தேவான் தன்னை கல்லால் எறிந்து கொன்றவர்களுக்காக பிதாவிடம் மன்றாடுவதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். அப்பா, மக்களையும் மூப்பர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் பார்த்து இறை வார்த்தை கேட்க மறுக்கும் செவியும் ஏற்க மறுக்கும் உள்ளமும் கொண்டவர்களே என்று சொன்னதும் அவருடைய உள்ளம் கொதித்தெழுந்து அவர் மீது கல்லெறிகின்றதை நாங்கள் பார்க்கிறோம். அப்பொழுது ஸ்தேவான் சொல்லக்கூடிய வார்த்தைகள், ஆண்டவரே இந்த பாவத்தை இவர்கள் மேல் சுமத்தாதேயும் என்று சொல்லுகிறார். தந்தையே இவர்களை மன்னியும் என்று உம்முடைய வார்த்தைகள் லூக்கா 23:34 நீ சொன்ன அதே வார்த்தைகளை ஒத்திருக்கும் இந்த ஸ்தேவானின் வார்த்தைகள், தன்னை கல்லால் எறிந்து கொன்றவர்களை எப்படி நீர் மன்னித்தது போல அவரும் மன்னிக்கிறார் என்பதை வெளிப்படுத்துவதாக இருக்கிறது. அப்பா, தன்னை கொன்றவர்களை மன்னித்ததன் மூலம் உம்முடைய உண்மையான சீடராய் மாறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்களும் எங்களுக்கு எதிராக தீமை செய்தவர்களை மன்னித்து உம்முடைய உண்மையான சீடர்கள் நாங்கள் என்பதை அப்பா எங்களுடைய வெளி அடையாளமான வாழ்க்கையின் மூலம் நாங்கள் வெளிப்படுத்துவர்களாக வாழ எங்களை அழைப்பு விடுக்கிறீர். ஆமாண்டவரே, மன்னிப்பு இதோ அநேக நேரம் எங்களுக்கு கஷ்டமாகவும் மன்னிப்பு எங்களுக்கு அநேக நேரம் முடியாதவையாகவும் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. நான் எப்படி மன்னிக்க முடியும், நானா தவறு செய்தேன் மன்னிப்பதற்கு என்று சொல்லி வரட்டு கௌரவங்களோடு வைராக்கியங்களோடு நாங்கள் வாழ்கின்ற நிலையை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ விதமான சூழ்நிலைகளில் எங்களுடைய சகோதரர்களோடு உறவில விரிசல்களோடு சமாதான குறைபாடுகளோடு அப்பா ஆண்டு கணக்காக எத்தனையோ ஆண்டு கணக்காக உறவில விரிசல்களோடு பேசாமல் திவ்ய நற்கருணை வாங்கி எங்களுடைய இருதயத்தை நாங்கள் அசுத்தப்படுத்துகிறோம் ஆண்டவரே. உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்துகிறோம் ஐயா. உறவுல விரிசல்களோடு திவ்ய பலியில் கலந்து கொண்டு நன்மைகளை இதோ உம்முடைய திவ்ய நற்கருணை எங்கள் இருதயத்துல வாங்கி அப்பா எங்களுடைய இருதயத்துல உம்முடைய பிரசன்னத்தை நாங்கள் பெற்றுக்கொள்கிறோம். தகுதியற்ற நிலையோடு நாங்கள் உம்மை உட்கொள்கிறோம். தகுதியற்ற நிலையோடு நாங்கள் உம்முடைய திவ்ய நற்கருணையில் நாங்கள் பங்கேற்கிறோம். அப்படியாக உம்முடைய இருதயத்தை நாங்கள் துக்கப்படுத்துகிறோம், வேதனைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, மனதில் மன்னிக்க முடியாத மனப்பான்மைகளோடு பகைமை உணர்வுகளோடு காழ்ப்புணர்ச்சிகளோடு அப்பா அடுத்தவர்கள் மேல் இருக்கிற அப்பா அந்த கசப்பான உணர்வுகளோடு நாங்கள் உம்முடைய திவ்ய நற்கருணை எங்கள் உள்ளத்துல பெற்றுக்கொள்ளும் பொழுது அப்பா உம்முடைய இருதயத்தை நாங்கள் எப்படி துக்கப்படுத்துகிறோம், வேதனைப்படுத்துகிறோம் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா, மீண்டும் ஒரு விஷயமாய் கூட எங்கள் இருதயத்தை தாழ்த்துகிறோம் ஐயா. உம்முடைய விலையேறப்பெற்ற பரிசுத்த ரத்தத்தினால் எங்களை சுத்திகரிக்கும்படி எங்கள் உணர்வுகள், எங்கள் உறவுகள், எங்கள் சிந்தைகள், எங்கள் செயல்கள், எங்கள் நாவுனால உச்சரிக்கிற வார்த்தையினால இருதயத்தை காயப்படுத்துகிற சூழ்நிலைகள் அப்பா எங்களுடைய மனம் போன போக்குல, எங்களுடைய இருதயம் போன போக்குல நாங்கள் வாழ்ந்து எங்கள் ஊனியல்புக்கு இடம் கொடுத்து உலகத்திற்குரிய சுய சிந்தைக்கு சுய விருப்பத்திற்கு இடம் கொடுத்து அப்பா உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தியிருக்கிற உம்முடைய சிலுவையை மீண்டும் மீண்டும் அறைந்திருக்கிற எங்களுடைய எல்லா பாவங்களையும் எங்கள் பலவீனங்களையும் இதோ அப்பா இந்த வேளையில உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினால நாங்கள் சுத்திகரிக்கிறோம் ஐயா. எங்கள் உச்சந்தலையிலிருந்து எங்கள் உள்ளங்கால் வரைக்கும் எங்கள் நாடி நரம்புகள், எங்கள் எலும்பு மஜ்ஜைகள்ல அப்பா, எங்கள் உறவுகள்ல, எங்கள் உணர்வுகள்ல, எங்களோடு உடன் பயணிக்கின்ற மனிதர்களுடைய வாழ்க்கையில, எங்கள் குடும்பங்கள்ல உம்முடைய கல்வாரி பரிசுத்த தூய திருரத்தத்தின் அபிஷேகம் பாய்ந்தோடும்படி, உம்முடைய வல்லமையுள்ள பிரசன்னம் பாய்ந்தோடும்படி அப்பா, உம்முடைய சுகமளிக்கும் பிரசன்னம் பாய்ந்தோடும்படி, எங்கள் இருதயத்தில் இருக்கிற எல்லா காயங்களும் மாற்றப்படும்படி, ஒரு சுதந்திரமான உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் வாழும்படி, உமக்கு உகந்த ஒரு வாழ்க்கையை நாங்கள் வாழும்படி, ஆவியிலும் உண்மையிலும் நாங்கள் உம்மை துதித்துக் கொள்ளும்படி அப்பா ஒரு விண்ணக அபிஷேகம் இந்த இரவு வேளையில இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகன் மீதும் மகள் மீதும் கடந்து வரும்படி தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஐயா. இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்கள், இருதயத்தில் இருக்கிற எல்லா சுமைகள், எல்லா குடும்பத்தில் இருக்கிற கடன் பாரங்கள், குடும்பத்தில் இருக்கிற கணவன் மனைவிக்கிடையே, பெற்றோர் பிள்ளைகளுக்கிடையே உறவுல வருகிற விரிசல்கள் அப்பா, குடும்ப வளர்ச்சியை தடை பண்ணுகிற, பிசினஸை தடை பண்ணுகிற, விவசாய வளர்ச்சியை தடை பண்ணுகிற, கையிட்டு செய்கிற வேலைகளை முன்னேற்றத்தை காண முடியாதபடி ஒரு தேக்கத்தை கொண்டு வருகிற எல்லா பொல்லாத பிசாசுகள் அப்பா ஒன்றை விட்டு ஒன்று இழப்புகளை கொண்டு வந்து நிந்தைகளையும் அவமானங்களையும் கொண்டு வந்து வாழ்க்கையில் அப்பா ஒரு முன்னேற்றத்தை காண முடியாதபடி, படிப்புல உயர்வை காண முடியாதபடி அப்பா பிள்ளைகள் ஞானத்துல குறைவுள்ளவர்களாக உலகத்தோடு ஒரு ஒத்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில ஈடுபாடு இல்லாமல் ஆத்துமாவை கறைப்படுத்தி கொள்ளுகிற இளைஞர் இளம்பெண்கள், படிக்கிற பிள்ளைகள் யாவரையும் அப்பா இந்த இரவேளையில உம்முடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தின் வல்லமைக்கு நாங்கள் முத்திரையிடுகிறோம் ஐயா. எல்லா விதமான ஆபத்துக்கள், தீங்குகள், விபத்துக்கள், எல்லா விதமான ஊனியல்புக்குரிய சிந்தைகள், எல்லா விதமான பாவ நாட்டங்கள், எல்லா விதமான அடிமைத்தனத்தின் ஆவிகள் குடும்பங்களை விட்டு, தனி மனித வாழ்க்கை விட்டு, இளைஞர் இளம்பெண்களை விட்டு, குடும்பத்தில் இருக்கிற ஒரு ஒரு பிள்ளைகளை விட்டு வெளியேறும்படிக்கு உடைய கல்வாரி பரிசுத்த ரத்தத்தினால ஒவ்வொரு குடும்பங்களையும் முத்திரையிடுவீராக ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயமும் உடைய பரிசுத்த அன்புனால, உடைய பரலோக அன்புனால நிரப்பப்படுவதாக. தடைகளை உடைக்கும் உடைய பரிசுத்த தூய திருரத்தத்தின் அபிஷேகம் ஒவ்வொரு வீட்டுடைய நிலை கதவுகளில் ஊற்றப்படுவதாக. குடும்பங்களினுடைய சமாதானத்தை குலைக்கிற, குடும்பங்களுடைய வளர்ச்சியை தடை பண்ணுகிற, ஜெப ஆவியை உடைக்கிற, குடும்பங்கள்ல இணைந்து செபிக்கும்படி தடையாயிருக்கிற எல்லா பொல்லாத பிசாசனுடைய தந்திரங்களை, மந்திரங்களை, சூழ்ச்சிகளை நிர்மூலமாக்குகிறோம் ஐயா. உம்முடைய மகா பரிசுத்தமுள்ள ரத்தத்தின் அபிஷேகம் அப்பா ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்பி, சமாதானத்தால் நிரப்பி, சந்தோஷத்தினால நிரப்பி, எல்லா விதமான போராட்டங்களிலும் விடுதலை தந்து அப்பா திருமண வாழ்க்கைக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு திருமண வாழ்க்கை தந்து, குழந்தை பாக்கியத்திற்காக எதிர்பார்த்து காத்திருக்கிற பிள்ளைகளுடைய கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து அப்பா அடைக்கப்பட்டிருக்கிற விண்ணகத்தினுடைய கதவுகள் உம்முடைய பிள்ளைகளுக்காக திறக்கப்பட்டு எல்லா பரலோக புலோக ஆசீர்வாதங்களால் நம்முடைய பிள்ளைகளை நிரப்பும்படி தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா படுத்தால் உறக்கம் வராமல் போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், இன்றைய நாளில் மரித்து உம்மண்டை வந்திருக்கிற பிள்ளைகள் யாவரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இறந்து போயிருக்கிற ஆத்துமங்களுக்கு உம்மை முகமுகமாய் தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவீராக. உத்தரஸ்தலத்துல வேதனையிலும் ஒவ்வொரு ஆத்துமங்களுக்கும் அப்பா உம்மை முகமுகமாய் காணக்கூடிய தரிசனத்தை அவர்கள் பெற்றுக்கொள்வார்களாக. எங்கள் தாய் திருச்சபை வழிநடத்துகிற திருத்தந்தை அப்பா நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற, நீர் எங்கள் தாய் திருச்சபை வழிநடத்த உம்முடைய பரிசுத்த ரத்தத்தினால மீட்டு கொண்ட உம்முடைய மனவாட்டியம் திருச்சபையை தொடர்ந்து ஆவியிலும் உண்மையிலும் வழிநடத்த அப்பா நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற திருத்தந்தையை உம்முடைய திருவுளம் போல் நீர் எங்களுக்கு தெரிந்தெடுத்து கொடுத்து இன்னுமாய் தொடர்ந்து எங்கள் தாய் திருச்சபை வழி நடத்த அப்பா எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். அப்பா இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில நாங்கள் பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழி நடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதிகன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக.
எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.